ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை முரசு. என்னை எத்தனை தடவை நீங்கள் கவனிச்சிங்க? நான் பெரிய பெரிய மகான்கள்லாம் சந்திச்சுட்டு வந்தவன். நான் பத்தொம்பது வருஷம் ஆச்சுங்கய்யா நாடக உலகத்துக்கு வந்து. நான் பெரும்பாலும் வந்து நகைச்சுவைக்காதான் பேசுவேன், மனசில் வச்சுக்கிற மாட்டேங்க. பெரிய பெரிய பெட்டிக்காரவெல்லாம் நான் சந்தித்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி நல்ல பேர் வாங்கி நாடே என்னை தெரியும். இவன் வந்து ஒரு வருஷந்தே ஆகுது. இவன் எதுக்கு எடுத்தாலும் வாயில் விடுறேன் வாயில் விடுறேன்னு சொல்கிறேன். நீங்கள்லாம் பெரியவர்களாக இருக்கீங்க. இப்போ அடிச்சேன்னா நாடகம் கெட்டு போயிடும். அதனால் உள்ள தூக்கி போட்டு பொழப்பையா. சத்தம் கேட்கும்போது பிரசவ சவுண்டுன்னு நீங்கள் ரோட்லேயே போயிருங்க. தம்பி ஒன்றுக்கு இருக்க உள்ள வரீங்கள. பெட்டிக்காரன் பெட்டிக்காரன் மாதிரி இருக்கு, என்னமோ கொச்சக்கயிறு விற்கிற மாதிரி உட்காந்துருக்கேன். என்னடா சரி நீ இதே அப்படி இருக்கானா அந்த ஆளு பாரு, தலை மாவளுக்கு எடுத்துட்டு சில் சிட்ட தெரியாம தெரிய மாதிரி மண்டே பார்த்தாலும் பொட்டநாய் நக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ப்ரெஷர் வந்து எல்லாம் உங்கள்கிட்ட நிற்க முடியாதுப்பா. இந்த எங்கள் அண்ணன் பாவம் கள்ளப்பொறுப்பு வித்துட்டு மண்ணெண்ணெய் இல்லாத ஆள் மாதிரி அது. சரி இவன் தான் அப்படின்னா தாளக்காரன் பேரை பாரு, நீல கண்டேன் தலை மாலை மரம்லாம் ஒடிஞ்சு விழுந்து பேரை பாரு.
ஆத்தி
எதில் விட்டு பார்த்தீங்களாயா?
வாயில
திருந்த மாட்டாயா? ஒரு கொலை உறுதியா உன்னை விடவே மாட்டேன். ஆறு மணியா கலையரசு தம்பி, இது எங்கள் ஏரியா?
அண்ணே சரி
அரசமங்கலம், தாயமங்கலம், இளையாங்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் தான் முத எங்களுக்கெல்லாம். எங்கே பெருநாளி வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் தான், முரியன் ஊர்லாம். இப்போ தான் பிரிச்சுட்டாங்க சிவகங்கை மாவட்டம்னு. எங்கள் ஏரியாவில் நீ ஏமாற்ற முடியாது தம்பி, சரிதானே? என் ஜிங்கையன் பூரா உட்காந்துருக்கு. நீ பாடுற பாட்டுக்கு கைதட்டு கொடுத்தாங்கன்னா குறை நாடத்துக்கு வாங்கி வாசிச்சுட்டு ஆர்எஸ்மங்கலத்தில் நாலு வடை வாங்கி தரேன், திண்டுக்கிட்டே வீட்டுக்கு போ. அப்படி பாடுற பாட்டுக்கு கைதட்டாமல் இறிட்டாங்கன்னா என் தம்பி இங்கே சம்மந்தம் பண்ண மிருதங்க சக்கரவர்த்தி முத்துராசு இருக்கேன், அவன் மஞ்சள் துண்டு போட்டிருக்கேன் பாரு தோலில், அதை உதறி கடப்பாறையை வாங்கி இந்த மிஷினை கோர்த்து உன் தலையில் தூக்கிட்டு நேராக ராமநாடு போனேன்னா இங்கே உசிலம்பட்டி செல்வம்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கடை நல்லா வியாபாரம் ஓடும். அதில் போய் உளுந்த வடை போடுறதுக்கு சட்டி வச்சுக்க, அதில் நீ வாழைக்காய்ச்சி வச்சுக்கிட்டே இரு, வியாபாரம் பிடுங்குற மாதிரி இருக்கும்.
சரி
ஓடிரு மரியாதையா. சரிதானப்பு? புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் இவன் பாடுற பாட்டுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட கைதட்டு வாங்குறானா, அதோடு விடாமல் இந்த செகதி வண்டியை பூட்டிட்டு போறான். ஏன்னா இது பெட்டி என்னடா அப்படி பொழந்து போய் கிடக்கு பாரு. இவ்வளோ சொல்றேன் பாரு, அப்படியே தொக்கெடுத்த மாதிரி இருந்தா நடிப்பேன் அந்த ஆயிலு கிருட்டு போயிடாவே. டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஹார்மோனியம் பின்பாடல்.
ஏன் அவர் பாடியாவா? அவர் பாடியா?
ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தளத ஒட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தால சேத்தனக்கு தோணும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒன்றேளாதானே பண்ண பூஞ்சோளதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒன்றேளாதானே பண்ண பூஞ்சோளதானே. வெறுந்தர விரி போலதான் படுத்து கிடந்ததும் ஒன்றேளாதானே பண்ண பூஞ்சோளதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கு சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா ஒஞ்சேள அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேள.
அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளாதானே பண்ண பூஞ்சோளாதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளாதானே பண்ண பூஞ்சோளாதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேளாதானே பண்ண பூஞ்சோளாதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே, மயிலிறக ஓ சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தடத ஓட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
ஓ செத்தாலும் என்ன பொத்த.
நான் நாடக உலகத்தில் இவ்வளோ தூரம் தெரியுறேன்னா அது காரணமே அண்ணா தான். எனக்கு அம்மா தான் ஃபஸ்ட்டு கடவுள்னா எனக்கு ரெண்டாவது கடவுள் அண்ணன் ராதா அண்ணன் தான். நான் சாமி கும்பிட்றேன், அண்ணன் பதினெட்டாம் படி கருப்பு பதினெட்டாம் படி கருப்புங்கிறாரு. நான் சாமியை நேரில் பார்த்ததில்ல, அண்ணன் ரூபத்தில் நான் பார்க்குறேன். எனக்கு சாமி அண்ணன் தான்.
செங்கமடை கிராமத்தைச் சேர்ந்த செங்கமடை கிராமத்தார் சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய செங்கமடை அன்பு கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. நாடக உலகத்துக்கு வந்து எட்டு வருஷம் ஆச்சா யாருக்கும் தெரில. முத முத நான் அறிமுகப்படுத்தினேன். இவன் திறமை வைத்து தமிழ் உறவுகளை அன்பு வைத்து படிப்படியாக உயர்ந்து வந்து விட்டான். நீ வாழ்க நூறாண்டு தம்பி மணிகண்டா.
சந்தோஷம்.